உத்தரப்பிரதேசத்தில் போலே பாபா சாமியார் தனது காலடி மண்ணை எடுக்க பக்தர்களை அழைத்ததாலேயே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நூற்று இருபத்தி ஓரு பேர் மரணமடைந்ததாக நேரில் பார்த்த ஒருவர் பரபரப்பு வாக்குமூலத்தை அளித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் டிப்டாப் சாமியார் போலே பாபாவின் பிரசங்க நிகழ்ச்சியில் கடந்த இரண்டாம் தேதி பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்தது. இரண்டரை லட்சம் பேர் கூடியிருந்த கூட்டத்தில் திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்று இருபத்தி ஓரு பேர் மரணமடைந்து விட்டனர். நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் தலைமறைவாக உள்ள டிப்டாப் சாமியார் போலே பாபா மீது ஒரு வழக்கு கூட பதியப்படவில்லை. இந்த நிலையில் கூட்டத்திற்குள் பதினைந்து மர்ம நபர்கள் புகுந்து நச்சு திரவத்தை தெளித்ததாலேயே கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக சாமியாரின் வழக்கறிஞர் நேற்று முன்தினம் திடுக்கிடும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஆனால் தனது காலடி மண்ணை எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்ளுமாறு பக்தர்களை நோக்கி சாமியார் போலே பாபா அழைத்ததாலேயே திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சுதீர் பிரதாப் சிங் பரபரப்பை வாக்குமூலத்தை அளித்துள்ளார். கூட்டம் முடிந்து ஒரு சாரார் வெளியேறிக் கொண்டிருந்த போது போலே பாபா சாமியார் அறிவித்ததும் ஒரு கூட்டம் அவரை நோக்கி திரும்பியதால் நெரிசல் ஏற்பட்டு நூற்று இருபத்தி ஓரு பேர் இறந்ததாக அந்த நபர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இந்த மரணம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.